baba வந்து velmaaral காட்டி கொடுத்துட்டு அப்புறம் அப்படியே சைடில் தள்ளி நின்றுட்டாரா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அக்கா நீங்கள் அமிச்ச baba எங்கள் வீட்டுக்கு வந்து நிறையா வந்துட்டு miracle பண்ணாங்க அப்படின்ட்டு, பட் அவங்க கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்க. நான் இது வரைக்கும் அவங்க அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து அந்த பேஸ்கெட்டில் வைக்கிறேன்.
வந்து என்ன
அவர் என்ன பண்ணுறாரு, அதை தூக்கி எடுத்து வீசிட்டாரு. அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் தூக்கி பட்டுன்னு சைடில் தூக்கி வீசுறது என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. அப்பதான் புரிஞ்சுது baba வந்து அவருக்கு வைக்கிறத விட எனக்கு அதை நீ சாப்பிடாத, எல்லாத்தையும் தூக்கி போடு, நீ நட்ஸ் சாப்பிடு, அதுக்கு பதிலாக இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து அவங்கள எந்த அளவுக்கும் எந்த எல்லைக்கும் போய் கூட அவர் காப்பாத்துவார்.
விஷயம் வந்து அப்படின்னு
ஆக்சுவலி இந்த மாதிரி அன்பு, இந்த மாதிரி பாசம் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இவங்க baba வந்து காப்பாத்துவார் அப்படின்னு நினைச்சா baba வந்தோடனே பிரச்சனை அதிகமாயிருச்சே அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க.
என்னன்னா
அப்புறம் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கான். அங்க ஓம் சாய்ராம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் தள்ளி போட்டுட்டே வந்த baba வீடியோ வந்துருச்சு. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் வீக்காக டிலே ஆயிடுச்சு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அதே மாதிரி ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் வாட்ஸ்அப்பில் வந்து நான் நிறைய பேர் கூட சேட் பண்ணிட்டு இருக்கறனால எல்லாரும் கமெண்ட்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் வருது. ஃபீட்பேக்லாம் வந்துட்டு நல்ல நல்ல லட்டு லட்டான ஃபீட்பேக்லாம் வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வருது. வீடியோவோட கமெண்ட்டில் போட்டிங்கன்னா அது மாறி மாறி எல்லோரும் பார்க்கும்போது அது இன்னும் அது அந்த யூடியூப்பில் வந்துட்டு அந்த என்கேஜிங் ஃபேக்டர் அப்படிங்கிற விஷயத்தில் என்னென்னா அப்போ தான் வந்துட்டு இன்னும் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவான், ஓகே இவங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லாரும் வந்து மறக்காமல் அந்த வீடியோ முடியுமோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, பட் வீடியோலேயும் கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் எப்பவும் போல் ஷேர் பண்ணுங்கள். எப்பவுமே வந்து நான் வாட்ஸ்அப்லேயும் சரி இந்த கமெண்ட்லேயும் சரி நீங்களே பார்த்துருப்பீங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு லாட் லாட்டாக வந்து baba ஸ்டாச்சு, உதி, baba ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்துட்டு கையில் வந்துட்டு baba போ அந்த பிரேஸ்லெட்டு, இது இது மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து அனுப்பிச்சிட்டு இருந்தேன். லாட் லாட்டாக எனக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அனுப்பிச்சிட்டே இருந்தேன் நான். எனக்கு கவுண்ட்டு கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இங்கே வந்து அந்த மாதிரி என்னால் சரியாக செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் நான் மற்ற சாய்பாபா சேனல், இவங்க சகலம் சாய்பாபா பிரீத்தி அவங்ககிட்டலாம் கூட நான் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இப்போதைக்கு வந்து அதில் ஒரு ஒரு பிளான், குட்டியாக ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இங்கிருந்தே நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதில் நல்ல மனசு இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை பற்றி வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு தான் அது. ஓகே ஓகே இப்போது நான் வந்து அனுப்பிச்ச சாய்பாபா எல்லார் வீட்டுக்கும் போய் நிறைய miracle பண்ணதா வந்துட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் வந்துட்டே இருக்கு. அதில் ஒரு ரெண்டு மூணு இது ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். சிலது பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல இப்போ லாஸ்ட் வீக் கூட ஒருத்தவங்க போட்டாங்க, அக்கா நீங்கள் அமிச்ச baba எங்கள் வீட்டுக்கு வந்து நிறையா வந்துட்டு miracle பண்ணாங்க அப்படின்ட்டு. பட் அவங்க கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்க, நான் இது வரைக்கும் அவங்க மேபி மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைச்சிது, ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருந்தவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்க, இது மாதிரி அந்த உடம்பு சரியில்லாமல் இருந்ததுக்கு சரியானது, இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து baba அங்கே போய் பண்ணார். இது என் காதால் கேட்கும்போது இதுக்கு எனக்கு வந்து என்ன நான் இதுக்கு என்ன குடுப்பினை நான் பண்ணியிருக்கேன்னு தெரியல அப்படின்னு தான் யோசித்தேன். இங்கே யூகே வந்ததுக்கப்புறமா கூட வந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நான் baba ஃபோட்டோ வந்து கொடுத்தேன் இங்கே இருக்கிறவங்களுக்கு. அதில் ஒரு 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 சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்க நான் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் செகண்ட் பேபிக்கு, ஆனால் உங்கள் baba ஃபோட்டோ வந்து நெக்ஸ்ட் மந்தே வந்துட்டு நான் கன்சீவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு கேட்குறக்கு. அதனால் வந்து அதை இன்னும் நான் எப்படி கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணிருக்கேன். ஸோ அதில் ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் ஒன்றா இன்னொன்று வந்துட்டு என்ன எனக்கு ரீசெண்டாக வந்து baba விஷயத்தில் நடந்த ஒரு மிராக்களும் இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு நடந்ததை நான் சொல்லிடுறேன். இப்போது நான் வந்து ஹெல்த் ரீசன்ஸ்க்காகவும் அப்புறம் வந்து பழனிமலை போக முடியாததுக்கு ஒரு பரிகாரமாகவும் தான் பாபாட்ட என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். அதுக்கு அவர் velmaaral அப்படின்னு சொன்னார். baba வந்து velmaaral காட்டி கொடுத்துட்டு அப்புறம் அப்படியே சைடில் தள்ளி நின்றுட்டாரா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. என்னோட ஹெல்த் ரிலேட்டடாக அவர் என்ன பண்ணார் அப்படின்ட்டு உங்களுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கதை சொல்கிறேன். எனக்கு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செகண்டுக்கு ஒரு கனவு வந்தது. அப்போ அதில் வந்து baba வர்றாரு. எப்படின்னா நாங்கள் இங்கே யூகேல வந்து கவென்ட்ரி அப்படிங்கிற ஊரில் ஒரு பர்டிகுலர் இந்தியன் ஸ்டோரில் தான் போயிட்டு நிறைய கிராசரி திங்ஸ் எல்லாம் வாங்குவோம், அதில் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்குவோம். நான் அங்கே வாங்குற ஸ்நாக்ஸ் தான் மெஜாரிட்டி ஆஃப் the snacks அங்கே வாங்குவோம். அங்கே வாங்குற ஸ்நாக்ஸ் தான் பாபாவுக்கு வந்து டெய்லியும் வச்சுட்டு அப்புறமா சாயந்தரமா அதையும் நானும் சாப்பிட்டுக்குவேன். இந்த மாதிரி தான் மோஸ்ட் ஆஃப் the time பண்ணுவேன். சில சமயம் ஃப்ரூட்ஸ் வைப்பேன், சில சமயம் வந்துட்டு டேட்ஸ் இது மாதிரி வைப்பேன், சில சமயம் அந்த அப்போதைக்கு நல்ல ஃபுட்டு ஏதாவது அவருக்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி நான் வாங்கி பண்ணுவேன். அந்த மாதிரி செஞ்சுட்ருப்பேன். ஆனால் மெஜாரிட்டி அந்த ஸ்நாக்ஸ் தான் வைப்பேன். ஸோ எனக்கு கனவுல எப்படி வராருன்னா baba வந்து நானும் பாபாவும் அந்த ஒரு அந்த கடையில் இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் அந்த கடைக்கு போயிருக்கோம். நான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து அந்த பேஸ்கெட்டில் வைக்கிறேன். அவர் என்ன பண்ணுறாரு, அதை தூக்கி எடுத்து வீசிட்டாரு. அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் தூக்கி பட்டுன்னு சைடில் தூக்கி வீசுறது என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. வீசிட்டு போய் நட்ஸ் எடுத்துட்டு வாப்போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் நான் விசுக்குன்னு முழிச்சிட்டேன். ஐயோ என்ன பாபாவுக்கு வந்து கோச்சிட்டார் போல இருக்கு, என்ன நீ கடையில் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸையும் எனக்கு வைப்பியா அப்படின்னு சொல்லி கோச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன். சரி ஓகே, இனிமே வந்து அவருக்கு நட்ஸ் வேணும்னு கேட்குறாருன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இருந்து நட்ஸு அப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு, ஆக்சுவலாக எனக்கு அங்கே அந்த கடையிலேருந்து வர அந்த மாதிரி ஸ்நாக்ஸ், இப்போ நம்ம ஏதோ பசிக்கும் போது சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதுக்கு அப்புறமெல்லாம் எப்போ பார்த்தாலும் எனக்கு வந்துட்டு அந்த அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் ரியலைஸ் ஆச்சு. அப்போ தான் புரிஞ்சுது, baba வந்து அவருக்கு வைக்கிறத விட எனக்கு அதை நீ சாப்பிடாத, எல்லாத்தையும் தூக்கி போடு, நீ நட்ஸ் சாப்பிடு அதுக்கு பதிலாக அப்படின்னு அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. எவ்வளோ சான்ஸே இல்லைங்களா, எவ்வளோ ஒரு கேர் எடுத்து பர்டிகுலராக இதெல்லாம் நீ சாப்பிடாத, இது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கனவுல வந்து சொல்றாருன்னா, நம்ம மேலே நம்மளை எப்படி வாட்ச் பண்ணுறாங்க, நம்ம மேலே எவ்வளோ கேரு, எவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சிச்சு. ஸோ இது நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், அது ஒன்று. அடுத்தது வந்து நம்ம baba அனுப்பிச்ச சகோதரி ஒருத்தங்களுக்கு வந்துட்டு போ நான் அனுப்பிச்சிருக்கேன். அங்கே போனதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஆக்சுவலி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அவங்க சைடு தான் அந்த ப்ரா அந்த ப்ராப்ளத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சைடு தான் ஒரு நியாயம் இருக்குது கண்டிப்பாக. அது வந்து அவங்க எனக்கு பர்சனலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, அது நான் ஷேர் பண்ண முடியாது. ஸோ அவங்க சைடு தான் நியாயம் இருக்குது. ஸோ இந்த baba போனவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ரெண்டு மூணு நாளே வந்து எக்ஸாக்டாக எவ்வளோ நாள்னு தெரியல, போய் கொஞ்ச நாள்ல கனவுல வந்திருக்காரு. வந்துட்டு நான் உனக்கு நீதி baba அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கனவுல சொல்லியிருக்காரு. கனவுல சொன்னதும் என் சிஸ்டருக்கு புரிஞ்சிருச்சு, சரி baba வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நியாய பக்கம் தான் வந்துட்டு baba இருக்காரு அப்படிங்கிறது வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சிஸ்டருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, ஃபோட்டோவில் காட்டுறேன். பாபாவை ஒரு கோர்ட்டு மாதிரி பண்ணி அங்கே நீதி பாபாவை உட்கார வச்சிருக்காங்க. ஒரு மண்பெட்டியெல்லாம் கூட வச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமான அன்பு அவங்களுக்கு அப்படின்னு இதுலேருந்தே தெரியுது. அவர் கனவுல வந்து ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, ஆனால் அதுக்கு எவ்வளோ ஒரு மதிப்பு கொடுத்து அது எவ்வளோ கன்சிடர் பண்ணி அவர் வந்து நிஜமாவே வந்து ஒரு கோர்ட்ல வந்து உட்கார வச்சிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி எங்கேயுமே நான் பார்த்தது இல்லை ஆக்சுவலி. அவங்களோட இந்த அளவுக்கு அதிகமான அன்பு வந்து கண்டிப்பா அவங்க பிரச்சனையை வந்து எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி இவங்க சைடு தான் வந்துட்டு சால்வ் ஆகும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இது எதுக்கு நான் ஷேர் பண்ணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, இது வந்து baba மேல வச்சிருக்கிற அளவுக்கு அதிகமான அன்பை எப்படியெல்லாம் கூட காட்டலாம். ஸோ இது அவருக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த விஷயம் அவருக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கும் ஆக்சுவலா. இந்த விஷயம் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து அவங்கள எந்த அளவுக்கும் எந்த எல்லைக்கும் போய் கூட அவர் காப்பாற்றுவார் ஆக்சுவலி. இந்த மாதிரி அன்பு, இந்த மாதிரி பாசம் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. இந்த மாதிரி ஒரு ஒரு கன்சிடரேஷன் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா ஒரு பூஜையில் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு விநாயகர் ஃபோட்டோ இருக்கு. அந்த விநாயகர் ஃபோட்டோவில் விநாயகருக்கு பதிலாக baba ஃபேஸ் வந்து அப்படியே வந்திருக்கு. ஸோ அங்கேயும் வந்து அவரோட ப்ரெசன்ஸ் வந்து அவர் காட்டிட்டாரு. நான் இருக்கேன், உன் வீட்டில் தான் இருக்கேன், நீ உன்னோட குறை நிறைய எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் உனக்கு எப்பயும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காட்டிட்டாரு. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். இப்போ அந்த மூணாவது miracle போகலாம். இது வந்து என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரேட் ஃபேவரேட் அப்படிங்கிறத விட என்னை ரொம்ப ஒரு மனசு நெகிழ்ச்சியாக ஆன ஒரு விஷயம் வந்து இந்த miracle இருக்கு. இது என்ன அப்படின்னா, சச்சரிதத்தில் நடந்த கதை அப்படியே இவங்க வீட்டில் நடந்திருக்கு. ஸோ இது என்னன்னா, டூ இயர்ஸ் முன்னாடி இந்த சிஸ்டர் எனக்கு பிங் பண்ணாங்க. அவங்க பொண்ணு வந்து பிறந்து மூணு நாள்ல இருந்து குழந்தை எட்டு வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸ் அடிக்கடி வந்துட்டு இருந்திருக்கு. அப்போது அவங்க அதுக்காக தான் என்கிட்ட வந்துட்டு baba சிலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நானும் வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குரு பூர்ணிமா அன்னைக்கு அவங்களுக்கு ரீச் ஆயிருக்கு. அவங்களுக்கு போற அன்னைக்கு நான் தான் ட்ராக்கிங் எல்லாமே சொல்லி உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். அவங்க அப்போ என்னன்னா என்ன நினைச்சிட்டு இருந்திருக்காங்கன்னா மனசுல, ஐயோ எனக்கு கிரீன் கலர் baba வந்தா நல்லா இருக்கும், அவர் கிரீன் கலர் baba வந்தா எனக்கு வந்து இது பிரச்சனை எனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு போனது கிரீன் கலர் baba தான். ஸோ நீங்கள் சச்சரத்தில் வந்து படிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. அடிக்கடி காக்கா வலிப்பு வர ஒரு பையனை வந்து பார்த்தீங்கன்னா மசூதிக்குள்ளே கூட்டு பாபாட்ட கூட்டு போகும்போது அதிகமாக வரும் ஆக்சுவலி. அது நீங்கள் அந்த ஸ்டோரி படிச்சிருப்பீங்க. அதே தான் இவங்க வீட்டில் நடந்துச்சு. என்னாச்சு, நம்ம baba போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா போன அன்னைக்கு அவங்க பொண்ணுக்கு ஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. இது அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. என்னன்னா இவங்க baba வந்து காப்பாத்துவார் அப்படின்னு நினைச்சா baba வந்தோடனே பிரச்சனை அதிகமாயிருச்சே அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. அப்புறம் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. அங்க போனா பாபாவோட அந்த அவங்க பொண்ணோட baba இருக்கிற அந்த பிரசன்ஸ் அவங்க வந்து ஃபீல் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஹோப்பு, சரி சரியாயிடும் அப்படின்ட்டு. நீங்க என்ன ஆச்சரியப்படுவீங்கன்னா, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போய் திரும்பி வந்ததுக்கு அப்புறமா இப்போ டூ இயர்ஸ் ஆச்சு பாப்பாக்கு, இப்போ டென் இயர்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். டூ இயர்ஸ்ல அவங்களுக்கு ஒரு தடவை கூட ஃபிட்ஸ் வரல. அதுதான் அதுதான் miracle. அதாவது எட்டு வருஷமா ஃபிட்ஸ் வந்துட்டு இருந்தது. நம்ம baba போயிருக்காரு, போன அன்னைக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமா வந்திருக்கு, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு சிஸ்டர், அது வந்து ஃபுல்லா வந்து க்யூர் ஆயிரும்னு நினைக்கிறேன், பட் அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு ஃபிட்ஸ் வரல அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு இருந்தது. என்னன்னா ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி எனக்கு பிரச்சனைன்னு கேட்டு நம்ம ப்ரே பண்ணிட்டு அவங்களுக்கு சரியாகணும்னு அனுப்பிச்சு, அதே மாதிரி அங்க போய் சச்சரத்துல வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த அவங்க வீட்டுல நடத்திருக்காரு அப்படிங்கும்போது அது வந்து அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சின்ன புள்ளியா நான் வந்து இருந்ததேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து என்ன சொல்றது, இது இதை விட எனக்கு வேற என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது இது ரொம்ப எனக்கு ரொம்ப எப்படி சொல்றது நெகிழ்ச்சி ஆயிடுச்சு, ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு ஆக்சுவலி. நான் சொன்னேன், சிஸ்டர் இது அப்படியே சச்சரத்துல வந்துட்டு இந்த ஸ்டோரி வந்து baba ஒரு நடமாடிட்டு இருந்த அந்த காலத்திலேயே வந்து இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு அவங்களுக்கு நான் வந்து சொன்னேன். அப்புறம் வந்து அவங்க வந்து இல்லை நீங்கள் ரொம்ப thanks, நீங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க என் பொண்ணுக்கு கண்டினியூஸாக நீ வந்து அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இது ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது நம்மளோட அந்த சர்ப்ரைசிங் செக்ஷனுக்கு போகலாம். ஸோ நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சதில் வந்து சரி கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை மூணு அஞ்சு அது மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யாரோ ஒருத்தங்களை ஹெல்ப் வச்சுட்டு நம்ம baba சிலை வந்து அரேஞ்ச் பண்ணி இதே மாதிரி அனுப்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் சிம்பிளி உங்கள் நேம் அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப போகிறதில்ல. உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு டெஸ்ட் வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு லாட்லேருந்து எடுத்து அனுப்பலான் இருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு குட்டி கேள்வி, ஈஸியான கேள்வி தான். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் அந்த கேள்வி எங்கேருந்து வரும்ட்டு, சச்சரிதம்லேருந்து தான். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கு நீங்கள் வந்து கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள். ஒருவேளை உங்களுக்கு சில வேண்டாம் பதில் தெரியும் அப்படின்னா கூட பதில் சொல்லுங்கள், சில வேண்டாம்னு மென்ஷன் பண்ணிடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஆன்சர் மட்டும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. நான் வந்து அதுலேருந்து லாட்லேருந்து எடுத்து நான் வந்து ஒரு மூணு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ எவ்வளோ ரெஸ்பான்ஸ் வருதோ அதை பொறுத்துட்டு நான் வந்து அனுப்பிச்சி விட்றேன். சரி, கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு தடவை baba வந்து ஒரு பொற்கொல்லனோட குழந்தை வந்துட்டு அந்த தீயில விழ பார்க்கும். அதில் அதை வந்து இவர் தீயில கையை விட்டு காப்பாற்றுவார். நமக்கு எல்லாருமே தெரியும். அது வந்து நிறைய பேருக்கு ஃபேவரேட்டான ஒரு miracle இல்லையா? அது அப்போ என்ன ஆகும், அவர் கை வந்து ஃபுல்லாக புண்ணாயிரும். அதுக்கு வந்து டெய்லியும் வந்து சுத்தம் பண்ணிட்டு நெய்யெல்லாம் தடவி இலையெல்லாம் வச்சு ஒருத்தங்க கட்டி டெய்லியும் வந்து அவர் மகாசமாதி ஆகிற வரைக்கும் அதை செய்வாங்க ஆக்சுவலாக அப்படின்னு சச்சரத்தில் போட்டிருப்பாங்க. அந்த பண்ணினவர் பேர் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ நீங்கள் அதுக்கான பதிலை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கெல்லாம் வந்து அந்த லாட்டில் செலக்டாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நான் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சு தனியாக நான் அட்ரஸ் இதெல்லாம் வாங்கிக்கிறேன். ஸோ இது வந்து இந்த இந்த மாதிரி பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். வேறு ஐடியா இருந்தாலும் எனக்கு சஜஷன் அனுப்புங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் ஓம் சாய்ராம்.